கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் டைட்டஸ் கோன். இவருடைய காலம் 1801 முதல் 1882 வரை. இவருடைய நாடு கனடிக்கட், தரிசன பூமி ஹவாய் தீவு. அனுதின குறிப்புகள் எழுதுதல் ஒரு நல்ல பழக்கம். வாழ்க்கையின் நடைமுறைகளை அது நமக்கு ஞாபகப்படுத்தும். நாம் வாழ்ந்த வாழ்வுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாதிருந்தால் அது சரியாக இருக்காது. வெற்றி பெற விரும்பும் ஒவ்வொருவரும் கடின முயற்சிகளுடன் சில தீர்மானங்களை செயல்படுத்த வேண்டும். டைட்டஸ் கோன் ஹவாய் தீவுகளுக்கு 1935ஆம் ஆண்டு தன் ஊழிய பயணத்தை மேற்கொண்டார். ஊழியமானது அவரது வித்தியாசமான முயற்சியால் துரிதமாக வளர்ந்தது. 1870ஆம் வருடத்தில் அவரது சபை 13,000 மக்களை உள்ளடக்கியதாக காணப்பட்டது. இவரின் ஊழியத்தின் ரகசியம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு மக்களின் தனிப்பட்ட நிலைமைகளையும் இவர் நன்கு அறிந்திருந்தார். அவர்களை குறித்து முழு விவரங்களை அவர் சேகரித்து வைத்திருந்தார். சுமார் 16,000 மக்களின் குறிப்புகள் அவர் கரத்தில் இருந்தன. டைட்டஸ் கோன் எங்கெல்லாம் பிரசங்கித்தாரோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அலை மோதியது. ஆன்மீக விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது. மக்கள் ஆண்டவரின் இரக்கத்திற்காக கதறி அழுது வேண்டுதல் செய்தனர். வசனத்திற்காக பல மணி நேரங்கள் தாகத்தோடு காத்து கிடந்தனர். கடின இதயங்கள் உடைந்து விழுந்தன. பல ஆயிரக்கணக்கானோர் தீய வழிகளை விட்டு மனம் திரும்பினர். மக்களிடையே நல்லதொரு உறவை வளர்த்து கொண்டதாலும் அவர்களை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டதாலும் இவரால் ஊழியத்தில் பல வெற்றிகளை காண முடிந்தது. பல கட்டுரைகளை எழுதி வெளியிட்டார். அவை இன்றும் ஆயிரக்கணக்கானோரை கிறிஸ்துவிடம் வழிநடத்துகின்றன. ஹவாய் மக்களிடம் இறுதி வரை ஊழியம் செய்த இவர் அங்கேயே மரித்து தன் வாழ்வினால் மிகுந்த பலன் பெறச் செய்தார். பிரியமானவர்களே, நீங்கள் இவ்வுலகில் வாழ்வதற்கான தடயம் ஏதாவது உள்ளதா? யங்ஸ்ட்ரோம் இவ்விதமாகச் சொல்லுகிறார்: உண்மையான தலைமை தத்துவம் அன்பில் வேரூன்றி ஊழியத்தில் செயலாற்ற வேண்டும்.
பிரியமானவர்களே, டைட்டஸ் கோனுடைய ஊழியம் மகத்தானது, மகிமையானது. அது வெற்றியில் முடிந்தது. எப்படி? இவர் கடமைக்காக ஊழியம் செய்யவில்லை. கர்த்தர் தனக்கு கொடுத்த மந்தைகளை ஒவ்வொரு ஆடுகளாக தனித்தனியாக அவைகளை அறிந்து அவைகளுக்கு ஏற்ற போஜனத்தை, பராமரிப்பை கொடுத்து அவர்களை வழி நடத்தினார். இவரிடம் சுமார் 16,000 மக்களின் தனிப்பட்ட வாழ்வின் குறிப்புகள் இருந்தது என்றால் எவ்வளவு அக்கறை உடையவராக தன் மந்தையின் மீது, தன் சபையின் மக்கள் மீது அவர் செயல் ஆற்றியிருந்தால் இவ்வளவு குறிப்புகளை சேகரித்து வைத்து அவர்களுக்காக ஜெபித்து அவர்களுடைய தேவை அறிந்து அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை போதித்து வழிநடத்தியிருப்பார். ஆம், இவருடைய பிரசங்கத்தை கேட்டு அநேகர் மனம் மாறினார்கள். தவறான போக்கு கொண்டவர்களும் கர்த்தரிடத்தில் செம்மையான பாதைக்கு திரும்பியிருக்கின்றார்கள். இன்று ஊழியம் செய்கிற ஆயர்களை, மிஷனரிகளை, உங்களிடம் உங்கள் மந்தையில் இருக்கிற எத்தனை ஆடுகளின் குறிப்புகள் உங்களுடைய கரங்களில் இருக்கிறது? ஆம், சபையின் மக்களை வீடுகளுக்கு சென்று அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து அவர்களுடைய நிலையை அறிந்து கொண்டு அதற்கேற்ற போஜனத்தை, மன்னாவை பலிபீடத்தில் அவர்களுக்கு பிரசங்கித்து அவர்களை சீர்படுத்த வேண்டும். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஊழியம் மகிமையும் மகத்துவமும் நிறைந்ததாக இருக்கும். இதைதான் டைட்டஸ் கோன் செய்து முடித்திருக்கின்றார். இன்றைய ஆயர்கள், ஊழியர்கள், மிஷனரிகள், நீங்களும் அப்படியே செய்யுங்கள். உங்கள் ஊழியத்தில் பெரிய ஆத்தும அறுவடையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆம், உங்கள் மந்தையின் ஆடுகளின் நிலை அறியாமல் எப்படி அவர்களை நீங்கள் சரிப்படுத்த முடியும்? இன்றே அறிந்து கொள்ளுங்கள், துரிதமாக செயல்படுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் 5-6 அதிகாரங்கள், சங்கீதம் 58, 59, ரோமர் 10, 11 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.